Welcome to athees palace. இது வந்து எங்களோட ஏரியாவில் பெரிய ஒரு பார்க் கட்டி வச்சிருக்கணும். இதில் வந்து நாங்கள் சைக்கிள் ஓடுறது, நடக்கிறது எல்லாத்துக்கும் வசதியாக கட்டி வச்சிருக்கணும். மெயினாக வந்து இந்த பறவைகளுக்காக செயற்கையான நீரோட என்னென்னு சொல்கிறது, பொண்டுகள். பொண்டு வந்து ஒரு சைட் ரெண்டு தொங்கலையும் பொண்டாக கட்டி அந்த பொண்டு வந்து அப்படியே நீரோட மாதிரி ஆறு ஓடுற மாதிரி செய்து வச்சிருக்கணும். இதெல்லாம் பாருங்க நாணல்கள். இந்த நாணல் வந்து என்னென்னு சொல்கிறது, அந்த செயற்கை படுகை என்று சொல்கிறது. இதில் வந்து இந்த Birds எல்லாம் போய் உள்ளுக்குள்ளே இருந்து முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கிறதுக்கு வசதியாக பாதுகாப்பாக இந்த பறவைகளுக்காகத்தான் மெயினாக இதெல்லாம் கட்டி வச்சிருக்கணும். நல்ல வடிவாக இருக்கும், நடக்க சந்தோஷமாக இருக்கும். இடையில் இருக்கிறதுக்கு இப்படி வசதி செய்து வச்சிருக்கணும். மற்றது சில்ட்ரன்ஸுக்கண்டு ரெண்டு குட்டி குட்டி பார்க்கும் கட்டி வச்சிருக்கணும். பிள்ளைகளை கொண்டு வந்து ஊஞ்சல் ஆட விடலாம், விளையாடலாம். மற்றது டோக்ஸை கொண்டு நடக்கிறது, எல்லாத்துக்கும் வசதியான இடமா கட்டி வச்சிருக்கணும். அந்த பொண்டில் ஆரம்பித்து இங்கே பாருங்க, இந்த மரங்கள் எல்லாம் வளர்த்து வச்சிருக்கணும். பார்த்தா பத்த மாதிரி இருக்கும், ஆனால் அப்படி இல்லை. அது செயற்கையாக வளர்த்து அதுக்குள்ளால தண்ணி ஓடுது. இங்கே நின்று அப்படியே தண்ணி ஓடி அந்த தொங்கல் வரைக்கும், தொங்கலில் பெரிய குளமாக கட்டி வச்சிருக்கணும். அது வரைக்கும் தண்ணி போய்க்கொண்டிருக்கும். இந்த பறவைகள் வந்து அதுக்குள்ளே பயம் இல்லாமல் நீந்தி முட்டை போட்டு சில நேரம் குஞ்சுகளோட எல்லாம் உலாவுவினம். நான் எடுத்த நேரம் குஞ்சுகளாக இல்லை, நல்லா இருக்கும். கூடுதலாக அந்த அந்த குயில் என்று நாங்கள் சொல்கிறோம் தானே, அந்த காடைக்கோழி, அந்த ஜாதி தாராவுகள், மற்ற வெளியில் மரங்களில் புறாக்கள் என்று நல்லா இருக்கும்.
இது பார்க்க ஏதோ பத்த மாதிரி காடு மாதிரி பயமாக இருக்கா? அப்படியெல்லாம் இல்லை. இது வீடுகளுக்கு நடுவில் கட்டியிருக்கு, எந்த வித பயமும் இல்லை. இப்போ கொஞ்சம் அந்த குளிராக இருக்கிறபடியாக சனம் பெருசாக வரையில்லை. இங்கே ஓடினம் பாருங்க. இதெல்லாம் பேர்ட்ஸுக்காகவே கட்டி வச்சிருக்கிறாங்க. இதுக்குள்ள எந்த பயமும் இல்லாமல் நல்ல பாதுகாப்பாக சீவிக்கணும். நான் அப்பப்போ ஏதாவது கொண்டு வந்து இதில் போடுறேன் நான்.
இந்த வந்து நிற்கிது சாப்பாட்டுக்கு. நான் பிரெட் கொண்டு வந்திருக்கிறேன். பாப்போம். தனியாக நிற்கிதே, பாவமாக இருக்குது. மெல்லமாக சவுண்ட் போட்டு கேட்குது.
இந்த சைட்டில் வளர்ந்துருக்கிற புல்லெல்லாம் நாணலாம். அந்த நாணல் தான் அவைக்கு வசதியாக முட்டை இடுறதுக்கு, அப்புறம் குஞ்சை பாதுகாப்பாக வளர்க்குறதுக்கெல்லாம் நாணல் புல்லு தானே வசதியாக இருக்கும் அவைக்கு. அது அப்படியே தண்ணிக்கு மேலே படுத்திருந்து மெத்த மாதிரி அவைக்கு முட்டை இடுறதுக்கெல்லாம் வசதி செய்து கொடுக்குது போல். நாங்கள் ஊரில் நாணலண்டு தெரியும் தானே, ஆனால் எனக்கு இதுதான் நாணலண்டு தெரியாது, பிறகு தான் கண்டுபிடிச்சேன்.
பாருங்க, எல்லாரும் மரங்களுக்கு கீழே ஒளிச்சு ஒளிச்சு படுத்திருக்கணும். இப்போ நான் சாப்பாடு போட்ட உடனே எப்படி வரவினம்னு பாருங்கோ. <laughs> பார்த்தீங்களா? இந்த சீகல் தான் பொல்லாதது. வெள்ளை Puraa கரையில் நின்று சாப்பிடினா. இங்க பாருங்க எவ்வளோ பேர் வரையினமண்டு. அதுக்கு சண்டை வருது. பாவம், புறாவுக்காக கரையில் போடுறது. இங்கே பாருங்க. இதுல இருந்து இவிய பார்க்கறதுக்கு வடிவ கட்டி வச்சிருக்கணும். இந்த மரங்களுக்குள்ள போய் படுத்து முட்டை விட்டு சேஃபான இடம் தானே. அதில் பாவம் வேற இடம் இல்லை தானே. அங்கால மெயின் ரோட் பாருங்க. அந்த பத்த இதுக்கு அங்கால மெயின் ரோடு, அந்த மெயின் ரோடுக்கு அங்கால வீடுகள் இருக்குது. இதெல்லாம் பார்க்க ஒரு மாதிரி பயமாக இருக்கும். ஸ்டார்டிங்கில் எனக்கும் அப்படித்தான் இருந்தது. இப்போ பார்த்தா நல்லா இருக்கு. என்ன என்ன என்ன? மாடப்புறா, மணிப்புறா, வெள்ளைப்புறா. சில நேரத்தில் குஞ்சோட திருவினம் முட்டை போட்டு. முடிஞ்சுது, அவ்வளவுதான். மழை வந்துட்டுது, மழை வந்துட்டுது.
இங்கே கிட்ட கிட்ட வருது. ஒரு பயம் வேணாம், நான் நிற்கிறேன் ஒரு பயம் வேணாம். இப்போ எங்களை டெய்ஸியை கூட்டி வந்திருக்கணும். ஓகே, சாப்பிட்டு போய் அந்த மரங்களுக்குள்ள படுத்துறீங்க. இங்கே பாருங்க, மழை பெய்யுது, தண்ணியில் தெரியுதா? மழை மழை மழை. போவோம்.